ஏய் எதுக்கு இந்த கற்று கத்துற? ஆத்தே சண்டியரு நீ தான்டா கத்துற. ஆத்தே இது நம்ம வீட்டில் மாப்பிள்ளை சாவாது. இல்லடா எங்கடா போகிற? ஆத்தே ஆள போகிற ஓடி போயிட்டான் பயம் இல்லை. நீ எங்கே முட்டை போடுற? ஆ உனக்கு முட்டை போடுறதுக்கு இடமே இல்லையா? கூடல போட்டு கவுக்கணும். வா புடி. எதுக்கு இப்படி கத்திக்கிருக்கீங்க? ஆத்தே இந்த வாரு உங்களை கட்டுப்படுத்த முடியல. இங்கிட்டு வந்து அங்கிட்டு ஓடிடு, அங்கிட்டு வந்து அங்கிட்டு ஓடி போயிரு. ஆ நீ வரி கோதிர மகன் இருக்கானா? அடிச்சுட்டு அவள் கரடி மகன் இருக்கா, தூக்கிட்டு போ. இல்லை எந்திரிங்க, சாணியாக போடுங்க. தண்ணி கிண்ணி குடிச்சாச்சுல, கிளம்புவோம். கரடி மகளே ஓடியா போவோம். அத்தே வெயில் அடிச்சிச்சு, போய் தூங்கு. ஆறு அப்படியே உடம்பு தீயா சுடுது.
உடம்பு
பிறகு முடியலாம் பாரு ஒரு மாதிரி வந்துட்டார்.
எங்கடா இருக்க?
ஆள் திருசாமாய் மாதிரியே இல்லை, அப்படியே ரிக்கி பாண்டி மாதிரியே ஆகி போயிட்டேன்.
என்னடா
போய் தூங்கு போடா. இன்னொரு நாள்னா கொஞ்ச நாள் கழிச்சு போக மாட்டேன் மேய்ச்சலுக்கு, மழை பெஞ்சிச்சு. உனக்கு கருவச்சே போய் தின்னல வேப்பாங்களே, போய் வேப்பாங்களே தின்னுடா. போகல தின்னுங்க தின்னுங்க தின்னுங்க. நல்லா முத்துன கொலையாத்தான் இருக்குது, தின்னுங்க. இங்கிட்டாவது எக்கு போட்டு தின்னு. ஃபுல்லாக உள்ளே போய் திம்பிங்களா? தலைகே என்ன வேப்பாங்களே வேணாமா? ஆ வர்ற இந்த ரெண்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. நான் கிளம்பிடுச்சு என்ன, அவ்வளோதான் போதுமா? வா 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 ஓடியா திட்டைக்கல நெருக்கி ஓடியா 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 மடையா கட்டு வாங்க கிளம்பும். ஒன்று போல ஓடியா ஓடியா வாங்க அங்கிட்டு போய். ஹை ஹை எங்கே வரீங்க? திரும்ப இங்கிட்டு திரும்ப. ஏ கரடி எங்கே பாதை இருக்குது, எங்கிட்டு போகிறது, எங்கிட்டு திரும்ப. ஏ இறங்குங்க, எதுக்கு நின்ட்டீங்க? இறங்க, புதுசாக போகிற மாதிரியே பார்ப்பீங்க. இறங்கு. ஏ விருமாண்டி வழியை விட்றா, போட்டோம்டா. இருக்கிறாலாம் வலிய மாதிரி சென்றுக்கிறீங்க. இறங்குடா இறங்கு. ஆ அதான் நான் பார்த்தேன், என்னடா உருண்டு கொடுக்காம இருக்க. கரை வந்தாலும் உருண்டு கொடுக்க ஸ்பெஷலிஸ்ட். அவ்வளோதானா? ஈரமாக இருக்கா? முடியா முடியா. டைனோஸ் நீங்கள் தான் கடைசி. கருப்பு ஓடிய பையாப்பில் இறங்கு. சென்ன குட்டி அவ ஸ்கை பால் இறங்கிட்டா. நீ பார்த்து இறங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக இறங்கு. வா வா. ஏ யாத்த யாராவது தூரத்தில் பா பான்னு கூப்பிட்டா நம்மளை தான் கூப்பிட்றாண்டி. நீ ஊ மச்சி டைனோஸ் நண்டே அப்படி திரும்பிடுறீங்க. அது நம்ம அம்மா கிடையாது. வாங்க இங்கே யாராவது கூப்பிட்டா அப்படி திரும்பிடுறா. டைனோஸே வா, நீ எங்கிட்டா நீ அதை விட இருக்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று நம்ம அந்த கம்மாயில் இருந்தோம்ல, அப்போ மழை வந்து அங்கிட்டு உருப்பட்டு கூட இல்லை. நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி கரெக்டாக நம்ம ஊர்லேருந்து அப்படி கம்மால சரியான மழைங்க. நம்ம ஊருக்குள்ளே காற்று மழை எவ்வளோ நேரம், அரை மணி நேரம் மழை. நம்ம நின்று அந்த கம்மாயில் பார்த்துக்கிருக்கோம். வரண்டா மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு அது மழை அங்கிட்டு கிளம்பி போயிடுச்சு. ஒரு பொட்டு இல்லைடா அந்த கம்மாயில். இங்கிட்டு இங்கிட்டு மழை பெஞ்சு அதில் ஒரு மரம் பயவில் சாய்ச்சி விட்டு போயிடுச்சு காற்று. அதில் தான் பசங்களுக்கு காலையில் நம்ம சின்ன குட்டிகளுக்கு டின்னர் ஓடிச்சு கட்டி விட்ருக்கேன். அது சரி மிச்சம் இருந்துச்சு, எதுக்கு போக போக திங்க விட்டு போகணும். அதான் நல்லா வேப்பங்களை கொஞ்சம் திங்க விட்டு போனேன். இன்றைக்கி நம்ம மூன்றரை கழிச்சு நம்ம கண்ணம்மா கம்மாய்க்கு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிப்போம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஈரப்பதம் அப்படியே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பரவாயில்லைங்க, குளிர்ச்சியாக இருக்குங்க. அங்கிட்டு நேற்று அப்படியே பாரமுறையாக இருந்துச்சுங்க. ஒரு தண்ணியெலாம் இருக்குங்க. ஏ சொல்லுக்கு இங்கே ஒரு நேற்று பேஞ்சதில் தண்ணி வேறு கொஞ்சம் வந்திருக்கு. அந்தளவுக்கு பரவாயில்ல, நல்லா ஒரு அரை மணி நேரம் ரெண்டு பெஞ்சு. ஆ தண்ணியே குடிக்காம இருக்கியா? இதில் முட்டி போட்டு குடிக்காங்க. வாங்கடா வாய்க்காட போய். அம்மனி ஏ அம்மனி ஏத்த ஏத்த ஏத்த. டோக்கியோ தண்ணி வந்திருக்கு. ஆமாம் தண்ணி வந்திருக்கு பாரா. டோக்கியோ என்ன இது கொஞ்சம் அழுக்கு தண்ணியாக இருக்கும். இன்னும் வயிட்டு என்னைக்கு பேஞ்ச பின்னாடி பார்த்துக்கிடுவோம். ஏ டோக்கியோ வாடி வயக்காட்டில் குடிச்சிக்கிடுவோம். தண்ணி இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்துருக்கு. அங்கிட்டு சுற்றி அரிச்சு போய் ஏய் ஏத்தா இப்படி இப்படியே நடந்துக்கிட்டு போகிறேன். என்ன செய்ய போகிறீங்க? ஆ இங்கேருந்து வடக்க வந்துட்டீங்க, அந்த கரையை தொட போகிறீங்க. நடந்துக்கிட்டே இருங்க. என்ன வேப்பங்குளம் தின்றதுக்கும் பசி எடுக்கலையா? ஆத்தி இப்படி நடக்கிறீங்க இன்னைக்கு. இன்னைக்கு குனிஞ்சு மேய மாட்டேங்க. என்னங்கடா எங்கிட்டு சுற்றினாலும் ஒரே தீயரிஞ்சு கறிக்கட்டையாக இருக்குது. ஆத்தாடி ஆத்தம் அந்த கம்மாயை கூட நம்ம கம்மாய் இன்னும் மாறாமல் இருக்குது. என்ன மிஸ்டர் பால்வாடி பலூன் மவுர் பசிக்கலையா? வேப்பங்குளம் கொஞ்சமாக இருந்துண்டா தண்ணி குடித்தா பய உள்ள அதுலேருந்து பய உள்ள இவ இவன் மெயிறு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிடுவா. என்ன அந்த ஊர் கம்மாவோட இது கொஞ்சம் மோசமாக இருக்கல பலூனே, கவலைப்படாதனா கொஞ்சம் பசுமையாக மாறிவிடும். மூணு நாள் கழிச்சு நம்ம ஊர் கம்மாய்க்கு வந்து பார்த்தா எதுவும் களவாண்டு போகல, எல்லாம் பத்திரமா தான் இருக்குது. அந்தந்த மரம் அந்தந்த இடத்துல இருக்குது. என்ன தீ இப்போ இந்த பக்கம் அந்த வச்சுருக்காங்க போல். அதான் என்னடா பயவுள்ள அங்கே தான் தீ எரிக்காமல் இருந்துச்சு, எங்கிட்ட தீ எரிஞ்சிருக்குன்னு பார்த்தேன். ஆனால் லைட்டாக இப்போ ஒரு பக்கம் தழுத்துக்கு வருது. அந்த கம்மாயை விட நம்ம கம்மாய் இப்போதைக்கு மோசமாக தான் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு மாற்றங்கள் வந்துவிடும். ரெட்டை சுழி ரெட்டை சுழி ரெட்டை சுழி என்ன எப்படி இருக்குது? வித்தியாசமாக இருக்குது அந்த இடம். நம்ம ஊர் கம்மா மாதிரியே எனக்கே தெரில. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே புல்லு நேற்று நல்லா மழை வந்துச்சு பாருங்க. ஈரம் அம்புட்டு ஈரம் இருக்குங்க. என்ன கொஞ்சம் புல்லில் மண் ஒட்டியிருக்கு, அதனால தான் நிற்காம தின்னா பாருங்க. கொடி இப்போ தான் ஓடுது. ஒரு வாரம் கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு அப்படியே மாற்றங்கள் சூப்பராக மாறிடும். என்ன நம்ம டைனோசர் ஃபேமிலிக்கு தான் கொஞ்சம் சிரமம். அவங்க எல்லாம் வானத்தை பார்த்தே மேய்வாங்க, குனிஞ்சு மேய்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லை. அக்னி ஏ அக்னி ஏ அக்னி இங்கே வரட்டா அப்படி இப்படி அக்னி ஆத்தே அம்மா ஒன்று பாதுகாப்பாக தாண்டி வச்சிருக்கா. ஏங்க எங்கிட்ட இப்போ நல்லா அப்படியே ஃபுல்லாக அந்த நேற்று கறிக்கட்டில் அங்கே மெச்சம் அனலாக வருதுன்ட்டு இங்கே பாருங்க குழு குழுன்னு இருக்குங்க. நல்லா மழை பெஞ்சிருக்குங்க. நான் எதிர்பார்க்கல பயவிட. நம்ம இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம தான் பீடை குடிச்சிங்க போல. கரெக்டாக அந்த கம்மா அது நினச்சிருக்கு மழை. ஏய் அடுத்த கம்மா இங்கே ஆடு மேய்க்க போயிருக்கான், நம்ம இந்த கம்மாயில் மேய்ச்சிட்டு போக வேண்டியதானே. நான் நின்று பார்த்துக்கிட்டேன். அந்த கம்மாயிலேருந்து சல்லுன்னு அங்கிட்டு போய்க்கிருக்கு. நல்லா இறச்சலோட மழை போச்சு. பயவிழாதான் நினச்சிருக்கு, ஆஹா அவங்க அங்கிட்டு போயிருக்கேன் நல்லா மழை வந்துருக்கு. பரவாயில்ல, தொடர்ச்சியாக ரெண்டு மழை கரெக்டாக ஒரு அரை மணி அரை மணி நேரம் தான் கிளம்பிட்டு அந்த அரை மணி நேரத்தில் தண்ணியாக ஊற்றிட்டு போயிடுச்சு. அந்தளவுக்கு என்ன ஒரு மனக்கவலைங்க உண்மையிலே. அந்த கம்மாயில் இருக்க ஆடு நிறையா செம்பரி ஆடெலாம் இருக்குது, ஒத்த பொட்டு இல்லை. என்னமோ விருமாண்டி வரையா எவ்வளோ நம்ம பார்க்குறேன், மோந்து பார்க்குறேன். இந்த சோழர் கண்டு பார்க்குறேன். அங்கிட்டு நல்லா என்ன தண்ணி வசதி இருக்குது. மேய்ச்சல் பாவம் இல்லை மழை வந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. செம்பரி ஆடு கடை மாடு நிறையா கிடக்கு. பாவம் இன்றைக்கும் கண்டிப்பாக வெயில் அடிக்குது இடியும்னு சொல்லியிருக்காப்புல. இன்றும் வானிலை மிக மோசமாக காணப்படும், மழை கண்டிப்பாக வரும்னு இருக்காப்புல. மழை மேகம் தான் ஏறி சுத்தியா கட்ட கடன்னு ஏறுது, வரட்டும் பார்த்துக்கலாம். நேற்று இதே நேரத்தில் நம்ம ஒரு பருத்தி காட்டில் களை எடுத்துக்கிட்டாங்க நம்ம பசங்க. நல்லா மேட்சை கிடந்துச்சு, சும்மா பூந்து கட்டினாங்க. இன்றைக்கும் ஒரு பெசல் கிடச்சிச்சு. இன்றைக்கி காலையில் கிடச்ச அந்த வேப்பங்குளம் நல்லா அப்படியே சூப்பர், நல்லா முத்துன குழங்க விட்டால் நம்மளே மிக்சியில் போட்டு அரைச்சி குடிச்சிடலாம். என்ன கொஞ்சம் கசக்கம் அவ்வளோதான், சுகர் சேர்த்துக்கிற வேண்டியதான். அப்படி இருந்துச்சு. நல்லா திண்டாங்க, தின்னாத ஆடு கூட திண்டாங்க. அதான் பார்த்தேன், சரி மரம் சாஞ்சிடுச்சு, எதுக்கு போய் விடுவோம், தின்ட்டா கொஞ்சம் வகுத்துக்குள்ளே இருக்காதுங்க, கீரி பூச்சி கீரி பூச்சி ஆகும். வெறும் வகுறா இருக்கா அப்படியே விட்டேன். மரம் முடிஞ்ச அளவுக்கு அடிச்சு நெறி காலி வந்துட்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி கிடச்ச கேப்பில் சும்மா அடிச்சு பூந்துட வேண்டிதான். சுப்புத்தாயே, ஏ சுப்புத்தாயே, ஏ எங்கே மூளை என்ன? ஏ ஏ சுப்புத்தாயே, கிரேசி மறந்துட்டேன் நீ. என்னடா இன்னைக்கு இப்படி நடக்கிறீங்க? வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேலே ஆகுது. நடந்துக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? புல்லில் மண் ஓட்டினாலும் நடக்கிறாங்களா இல்லை இன்னும் பசி எடுக்கலையான்னு தெரில. இதுக்கிட்ட அவங்க காலையில் சரி பாவம் இன்னைக்கு மேய விட்டா நீ மொத்தமாக நடக்கிறாங்க, என்ன நடக்க விட்டாங்களே, வந்த மொத்தமாக இப்படி நடக்கிறாங்க இவர் குனியாமல். என்ன எதுவும் எங்கிட்ட எங்கிட்ட எதுவும் ஸ்பெஷலாக எதுவும் இருக்கா அங்கிட்டு? ஆ ஏ கருப்பட்டியே, அம்மனியே, அம்மனிக்கு கற்றுக்கூடி கருப்பட்டியே எப்படி தின்னணும்டு. நல்லா ஆவாரம் செடி சாப்பிட்றீங்க தான் பச்சையாக இருக்குண்டு சாப்பிடுங்க. சுகர் பிபி ப்ரெஷர் எதுவும் வராதனால சாப்பிடுங்க. அங்கே ஒரு பிடிச்சி கடிச்சிக்கிருக்கா ஒரு கருப்பட்டி பாசமாக இருக்கா. வெள்ளை மொழி ஆடு ஓட்டுறேன் பார்த்தியா, சேட்டையை பார்த்தியா, சேட்டை அடே அது மூணு ரெண்டு பேரும் ஒரே இருந்தானா காதை போரு. ஏலே ஸ்டார் வார்ஸ் படத்தில் வர்றா ஏலியன் கணக்கு அங்கே ஒரு காதை போய் திரும்பி வர்றா, இங்கே வர்றா, காதை பாரு. நம்ம பசங்க மேயணும்னா அதுக்கு ஒரே தீர்வு தண்ணி குடிக்க வைக்கணும். வேப்பங்குலை தின்றதுக்கு அது கசக்குது, தண்ணி தாக எடுக்குது போல். வாங்க அப்படியே தண்ணியாக குடிச்சிருவோம். வட்ட செயலாளர் வண்டு முருகன் பாரி குதிரை போதையிலே இருக்காங்க. உனக்கு தாண்டி போதனை வைக்க முட்டேன். கண்ணை பொறு நாத்து சொக்கு இது இது சரக்கு இருக்க அடிச்சுவியா? இந்த இப்படி இருக்கு. ஐயோ எப்போ தூக்கத்திலே இருக்க யாடா வரி குதிரை. தண்ணி எடுத்து மூஞ்சில் அடித்து தெளிச்சு விட்டாத்தே போதை தெளியும் போல. ஏன் வட்ட செயலாளர் வட்ட செயலாளர் ஓகே என்ன உன் பாட்டி கூட வர்றா, அவனை முட்டாமல இருக்காளே, முட்டை முட்டையே விடுவா. அவங்க ஒடியா வாங்க போய் தண்ணியாக குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்க. எனக்கு கொஞ்சம் அண்டோ அந்த ஊர் மாதிரி இங்கெல்லாம் நெத்து அந்த அளவுக்கு இருக்காது. இங்கெல்லாம் ஒரு நாள் கூட மிச்சம் விடாது. அங்கேயாவது பரவாயில்ல, எங்கிட்ட நெத்து கொஞ்சமாக நிறையா கிடச்சிச்சு. ம் ம் தண்ணியாக பார்த்தாச்சு. ஆறு எங்கேனாலும் நம்ம ஜூலியம்மா தான் மொதல் இருக்கா. ஓடுறி ஏம்மா ஓடு ஓடியா ஓடி ஓடி தண்ணி தாகமே எடுக்கலையா? அண்டே குளு குளுன்னு இருக்கு. நல்லா ஏசி போட்ட எனக்கா அந்த பாறையில் படு தூங்கு. ஆ அப்படியே நான் சீட்டை பிடிச்சிக்க. தண்ணி குடிக்கிறோம் குடிச்சுங்க. ரெஸ்ட் எடுங்க ரெஸ்ட் எடுங்க. கிரேஷே கிறுக்கு கிரேஷி ஏன்டி இப்படி பார்க்குற? நீ பார்க்குற பார்வையிலே பேயை பார்த்த மாதிரியே பார்க்குற. நான் கிரேஷே குளு குளுன்னு இருக்கா வந்தோடனே சீட்டை பிடிச்சி படுத்துருக்கேன். நல்லா தெக்க திரும்பி நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்கு. ஆகா என்ன ஒரு அப்படியே இந்த வெயிலுக்கு நல்லா நிற்க நிற்க நல்லா குளு குளுன்னு இருக்கு. ஆனால் சோகம் கண்டோம்ச்சுக்க ஆடும் மேய்க்க முடியாதுங்க, அதான் உண்மை. ஏன்னா நிற்க சோகம் கண்டா பருப்பு வேகாதுங்க. கரடி கரடி தண்ணி இங்கிட்டு இருக்கு வேணாம்மா உனக்கு. சாசா ஏ வரிக்குற தண்ணி வாரு. அப்படியே அப்படியே ஜில்லுன்னு இருக்கு. அப்படியே எப்படி இருக்கு? அப்படியே அருவியிலேருந்து கொட்டுற மாதிரி இருக்கு. தண்ணி வேணாம்மா குட்டியம்மா. இந்த வாடி நீ குடிப்பேடி, நீ ரொம்ப சுத்தக்காரி. தண்ணி கிண்ணி நல்லா குடிச்சுங்க. இந்தா தெரியுதா ரெண்டு மரமும், அந்த ரெண்டு மரம் மழை நல்லா பசுமையாயிடுச்சு, நல்லா நல்லா இருக்குது. அங்கே தான் எப்பயும் நம்ம பசங்களை மதியம் ரெஸ்ட் எடுப்போம். அங்கே தான் கூட்டு போய் இவங்கள அங்கே படுக்க போடுறதான் கொஞ்ச நேரம் அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க. என்னன்னு தெரில, எல்லா ஊரும் வந்து நிழல் நிற்கணும்னு தான் தோணுது. நான் குதிரை பாண்டே போய் ரெஸ்ட் எடுக்கிறேனாமா? எவனுக்கு பசி கொடுக்கல போல தூக்கத்திலே தெரியுங்க. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்று நைட்டு சரியாக தூங்கலை வேறு அவங்க. அப்படி சாரலோட வீடு மழை பெஞ்சு நின்றுச்சு. இந்த சாரம் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு ஒரு ஆறு மணிக்கு மேலே. அது லைட்டாக சாரம் அடமலானாக்கா ஒரு ஒரு மணி நேரம் விழுந்துச்சா அப்படியே வெளியே கட்டணும். அதிலே பேசாமல் இருந்தாங்க. தூக்கம் சரியாக வேறு தூங்கலை வேறு. அங்கிட்டு கோட்டத்துலேருந்து மாற்றி மாற்றி கட்டிக்கிட்டே இருந்தோம். அதனால் பேசாமல் போய் ரெஸ்ட் எடுக்க விட்டு ரெண்டு மணிக்கு மேலே கூட மேய்க்கல விட்டு வேண்டியதான். வாங்க வாங்க அந்த பக்கம் போ, ஓடி ஓடி திரும்ப. பத்து பேர் படுக்கிறீங்க, பத்து பேர் படுக்க மாட்டாப்புல நிற்கிது. அவர் அந்த கிணத்துக்கிட்ட போய் நிற்கிறாங்க. சரியில்லை வேறு, அவர் கிணறுலேயே எட்டி பார்க்குறாங்க. அந்த மரத்தில் போட்டுறாங்க. வாங்க ஓடி ஓடி, அசைய மாட்டாங்க வேறு. சா இறங்கு வா ஓடி, அங்கே போய் நல்லா நல்லா இருக்கு வாங்க. எல்லாரும் நல்லா படுக்கிறதுக்கு அதான் தோது. நீங்கள் படுக்க மாட்டேங்க வேறு, நின்றுக்கிட்டே இருக்கீங்க. போத போய் அந்த இடத்துல நல்லா தூங்குடா கொஞ்ச நேரம் நல்லா போங்கடா, மரத்துக்கு போங்கடா. எங்கே போகிறீங்க? இன்ன வரைக்கும் அங்கே ரெண்டுங்க, இந்த மரத்துக்கு நம்ம திரும்புறீங்க. அம்மா அந்த பக்கம்லாம் போகக்கூடாது. இங்கே தான் அந்த மரத்தோட பார்டர் பாடிக்கிற வேண்டியதான். எல்லா பண்ண மரம் சும்மா இருக்க மாட்டேன். நீ இருக்கிற ஆடெலாம் அந்த வாரு, நீ வேப்பம் கூட திங்க ரெண்டு அங்கேயும் திண்டையில் வார் எல்லாத்துக்கும் நல்லா ரெஸ்ட் எடுக்கிற போவார். பிடிச்சி தள்ளுங்க, ஒன்றுக்கு ஒன்று மூட்டி சல்ல கீழே விழுங்க. என்னங்கடா வேப்பங்குலையா? ஆத்தரி ஆத்தா காலையில் இதே வேப்பங்குளம் தான் இருந்துச்சு. அங்கேயும் இதே மாதிரி சண்டை போட்டு நிற்க வேண்டியது எனக்கு. வார் பிடிச்சி அமுக்குறாங்க. ஏழை கொப்பை உடச்சு விட்றாங்க. நானும் ஒரு கொப்பு வளைச்சி விட்டேன். ஒரு சொடக்கு உடஞ்ச போடா தின்னு அவ்வளோதானா? இது முத்தலை அந்த அளவுக்கு முத்துனா தான் பையனை திம்பாங்க. எல்லாம் கொலையாக இருக்குது. கீழே விழுந்துறாங்கடா யாத்தே. அவ்வளோதான்டா படுங்க. பூச்சே திண்டையா காலை தூக்கி நிற்கிறேன். என்ன கருவச்சே முள்ளுக்குள்ள குத்து வச்சா? ஆமாம் அப்படி சொல்லு. நீ காலை ஒன்றரை முழத்துக்கு தூக்கும் போதே தெரியுதே. எங்கனையா அந்த பையன் உள்ள இந்த சரியான முள்ளு குத்திருங்க. போனை வச்சுருவோம். எத்த தண்டி முள்ளு தெரியாது. முனை உடஞ்சிருக்கு கொஞ்சம் இருக்கு போல். எருக்கலாம்பால் அடிச்சு விடுவோம். இந்த எங்கிட்ட எங்கிட்டாவது பக்கத்தில் இருக்கும். இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக படுத்திருக்காங்க. அங்கே அங்கே தனித்தனியாக ஆளுக்கு ஒரு பிளேஸை பிடிச்சி படுக்கிறாங்க. படுங்க கொஞ்சம் நேரம் நல்லா நல்லா காற்று ஜில்லு ஜில்லுன்னு வருது. அவங்க ரெண்டு பேர் இருக்காங்களே தே படுத்து அப்படியே கையால் நிற்குமான்னு தெரில. புல்லு கில்லு எதுவும் சரியாக மேய மாட்டாங்க. அதனால் அந்த மேட்டில் ரெண்டு மூணு வேப்பம் குலை இருக்குது. அதை கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி ரெண்டு இது கொலையை கொலையை கடிக்கிட்டோம். அப்போ தான் வெள்ளாடு கொஞ்சம் பகிர் நிறைய. இன்னும் புல்லில் அந்தளவுக்கு மண் இன்னும் காயாமல் இருக்குது. ரொம்ப நாளாச்சு. அன்னைக்கு ஒரு தடவை வந்தோம். திருப்பி இன்றைக்கி ஒரு ரவுண்டு இந்த மேட்டில் ஏற்றி ரெண்டு மூணு கொலையை கடிக்க விடுவோம். பாரு டைனோஸ் பறக்கிறான். எதுக்கு தான் அவ்வளோ வேகமாக போகிறான்னு தெரில. அங்கே என்ன இருக்குன்னு தெரில. இந்த பக்கத்தில் நடக்கிறாளே ஆத்தே, கொம்பரித்தி ஒத்து போகும் அந்த அளவுக்கு நடக்கிறான். ஏறுடா ஏறுடா ஏறி ரெண்டு இதாக கடிக்கிறா. ஆத்தாடி ஆத்தா இந்த ஓட்டை ஓடுறாங்க. என்னத்தை பார்த்து ஓடுறாங்கன்னு எனக்கு சரியாக தெரியலையே. ஆத்தே ஆத்தே பார்த்து வாங்கடா விழுந்துறாங்கடா. ஒரு ஓட்டத்தை பாரு முத்தலகே. வந்தோடனே இந்த கட்டை வேப்பம் குளத்தை முடிச்சிட்டாங்க. ஏன்னா வேப்பம் குளம் சின்ன சின்ன வேப்பம் மரமாக இருக்குல்ல, அதை எக்கு போட்டு தின்றாலே தின்னலாம். முத்தலகு பார்க்குறா, கிணற பார்க்குறா. என்ன கிணறு தண்ணி எவ்வளோ இருக்குன்னு எட்டி பார்க்குறா. ஆத்தே எவ்வளோ இங்கே இங்கே வரைக்கும் இருக்குங்க. பரவாயில்லைங்க. எவ்வளோ இருக்குன்னு இந்த அளவுக்கு தண்ணி கிடக்கு பரவாயில்ல. ரொம்ப நாள் ஆச்சு. திருசா பார்த்து போ, அதெல்லாம் பள்ளம். ஏற்கனவே கடிக்கிட்டே அவ்வளோ தூரம் உசுரை கொடுத்து வந்தியா? அட டைனோஸு ரெண்டு வேப்பங்களை கடிப்பியா? அந்த மாதிரி எக்கு போட்டு கடிக்கிறாங்க. பார்த்து வாங்கடா.
குண்டக்க மண்டக்க அங்கிட்ட அது ஏற வேண்டியதானா, கண்ணை மூடிக்கு போகிறாங்க. ஓடிய ஓடிய ஓடி இந்தா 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 இந்த இந்த வேப்பங்களை வளைச்சி விட்ருக்கேன், தின்னுங்கடா. இதை பாது கடிச்சு சீக்கிரம் வகுத்த நப்புங்கடா. இன்றைக்கி ஃபுல்லாக வேப்பங்களை தாண்டி உங்களுக்கு, அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. விடுவா முனிக்கா எங்கிட்ட எக்கு போட்டு தின்னு, அப்படி நேரம் ஏக்க போட்டு தின்னு, சும்மா விட்டு வச்சிடக்கூடாது. இப்போல்லாம் பசியில் ருசி பார்க்கக்கூடாது. தள்ளுறாங்க எங்கிட்ட. நான் கொஞ்சம் எட்டு அளவுக்கு இருக்குது. அத்தே நான் குண்டுக்க மாட்டேங்க, கால் மூஞ்சில தான் வைக்கிறாங்க. இவங்ககிட்ட எக்கு பார்த்தாங்க இருக்கணும். கொம்பு ஒரு பக்கம், அதை விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத, பிடிச்சி அமுக்குனாங்க. அவ்வளோதான். பெருமாண்டி காலை எடுத்துட்டியா மொத்தமாக விட்டாங்க. போ மேட்டை சுற்றி வாங்க, இன்னொரு ரவுண்டு திம்போம் போங்க. போ ஒரு அவ்வளோ இழுத்துக்கிட்டே போ. இது ஃபுல்லாக தீ வச்சதாங்க எங்கிட்டு அங்கே அந்த பக்கம். அது போக நம்ம எப்பயும் மேப்பம்போது இருந்தால் அந்த பக்கம் அதெல்லாமே தீ பிடிச்சி அதெல்லாம் இதெல்லாம் பட்டா தானே, அதனால் அவங்கவுங்க தீ வச்சுருக்காங்க. புல் மழை பெஞ்சா புல் புது புல் முளைக்கிட்டோம்னுக்காக அது வைக்கிறது நல்லதாங்க. ஏன்னா ரொம்ப வருஷமாக தீ வைக்காமலே இருந்துச்சு. இப்போ தீ வச்சா தான் கொஞ்சம் புது புல் முளைக்கும், கொஞ்சம் ஆடு மாடு கடிக்கும். நீ என்ன மேட்டை சுற்றிக்கிட்டே இருங்க. நல்லா பிடிச்சி உக்காந்துக்கிட்டே அப்போ தான் நல்லா திம்பாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக வேப்பங்குலை தாங்க. பாருங்க நல்லா அடிச்சு தின்னுக்க தின்னுக்கிட்டே. இன்றைக்கி தாண்டி உங்களுக்கு தீனி மூணு முழு மூணு நேரமும் இதே பேர் இருக்குது. சூப்பர் குளங்க நல்லா. அந்த ஆள் தான் புழு இல்லாமல் கொஞ்சம் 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 ஒன்று ரெண்டு ஓட்டையாக இருக்க தேவை. அதில் புழு இருக்குது, ஒன்று ரெண்டு புழு இல்லை, முத்துற ஸ்டேஜில் இருக்குங்க. நல்லா கடிக்கிறாங்க, கடிச்சு தின்னுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இது மேலே இதெல்லாம் காய் ஆக்கும், வேப்பங்காய் ஆக்கும். இந்த ஓடையில் எம்புட்டு ஆணை இருக்குது, நீர் முள் எம்புட்டு இருந்துச்சு, ஒன்றும் இல்லை. இன்னும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உசுறு பிடிக்கும், நீர் முள் உசுறு பிடிக்கும், ஆனை இருக்கும் கொஞ்சம் உசுறு பிடிக்கும். ஐயா அத்தை முருங்கை மரத்தை போட்டுசாங்கப்பா, ஒரு சின்ன கொப்பு போட்டுசாங்க. இல்லை செம்பரம் பாண்டி அத்தை அங்கே வரு ஆத்தாடி ஆத்தா எல்லாம் ரெடியாக தானே இருக்கீங்க. பசி வந்தால் தைரியம்லாம் ஓ எங்கேருந்து வரும்னு தெரியல. எக்கு போட்டேன் விரும்பாண்டி எக்கு போட்டால் ஒரு ஆள் மரத்துக்கு மேலே அங்கே ஆத்தே புளிய மரத்தை போரு. ஏ கொப்பை பிடிச்சி போனாங்க வாங்கடா. அக்கா வாருங்க, இந்த ஏற்கலையை பிடிச்சி இந்த வாட்டு வாட்டுறாங்க. இந்த வேப்பங்குளத்தின் கசப்பு செந்தட்டி திண்டா மஞ்சள் குழல் தேவை அந்த மாதிரி வேப்பங்குளம் தின்னோட எதை திம்போது இல்லை, கண்ணை மூடி எதுவும் தின்றாங்க. ஆனால் இங்கிட்ட அந்த அளவுக்கு இல்லை, மஞ்சள் குழையும் அது இருக்குது. சரி அப்படியே நம்ம கம்மா பக்கம் திருப்போம். எதுக்குடா எங்கே வந்தீங்க? நம்ம தோட்டத்துக்கு யாரா கொடுக்க வந்தா ரெடியாக இருக்கீங்க தோட்டத்துக்கு. ஆ என்ன இதுவும் இப்பயே பொழுது போயிடுச்சா? திரும்ப என்னடா அலசிக்கிருக்கீங்க, இதுக்குள்ளே போய் தலையை கொடுத்துருக்கீங்க. இது பாட்டுக்கு உள்ளே சாரப்பாம்பு எதுவும் இருந்துடாமடா, உள்ளே கண கணன்னு அது பாட்டு தூங்கி கிடக்கும். இதில் பார்த்துருக்கீங்க ஏகப்பட்ட தடவை சாரப்பாம்பு கிடக்குங்க. நல்லா சூட்டு தணிக்க பய உள்ள குழு குழுன்னு பார்த்து படுத்து கிடக்கும். இந்த காஞ்சாலைக்கா கரடே காலை எங்கிட்டு காலை கொடுக்காத, ஏறி மேலே வாங்க. ஏய் ஆத்தே நீங்கள் விட்டால் நம்ம அந்த பழைய நாவத்துக்கு தோட்டத்துக்கு போகிற நாவத்துக்கு இழுத்துக்கு வந்துட்டாங்க பாரு. யாரா இழுத்துக்கு வருமாட்டே, நீ தான் இழுத்துக்கு வந்தியா? உனக்கு பா தெரியுமா? ஆ நாத்தே நிற்கிற ஸ்டைலை பொறுத்து எப்படி மெட்டுக்கிறீங்க பாரு. என்ன பண்ணுற ரஜினி எனக்கா சிகரெட் அங்கிட்டு இங்கிட்டு தள்ளுற மாதிரி தள்ளுறியாடா? இல்லை உன்னதான்டா கதாது கேட்கலையா? நேற்று எங்கிட்டு மழை இறங்குச்சோ அதே உசிலம்பட்டி ஏரியா பக்கம் தான்க்கா மழை இருக்குது. இன்றைக்கி தேனி ஆண்டிப்பட்டி இங்கிட்டு சதுரகிரி மலை பக்கம் மழை இல்லை, இந்த பக்கம் தான் இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அன்னைக்கு இழுத்த நேற்று இழுத்த மாதிரி அப்படியே இழுக்குது. அப்படியே இழுத்துச்சுன்னா அப்படியே இதை ஒட்டி அப்படியே நமக்கு இந்த பக்கம் வரும்.
சொல்ல முடியாது, இந்த மழையெல்லாம் வருமானு டவுட்டு தான். இந்த பக்கமும் மழை இறங்குது, தெற்கு பக்கமும். இதெல்லாம் சொல்ல முடியாது, இப்படியே இழுத்தா வரும். ஆனால் அந்த மலையில் இருக்க மரங்கள் தாங்க இழுக்கணும்னு சொல்லுவாங்க. இழுத்துச்சுன்னா அப்படி சட சட சடன்னு வந்துடும். நல்லா மேகம் இருக்குது, பார்ப்போம், ஏதாவது ஒரு மழை கண்டிப்பாக வரும். இந்த பக்கம் ஆனால் ஒரு மேகம் கூட இல்லை. இழுக்க போகுதுங்க, எது இழுக்க போகுதுன்னு தெரில. அதுதான் பார்ப்போம், எந்த மலைக்கு இந்த மலையை அந்த மலையை இழுக்கிறதுக்கு பவர் இருக்குன்னு பார்ப்போம். கண்டிப்பாக ஈரப்ப தரையில் இருந்தால் அப்படியே பிடிச்சி இழுத்துருன்னு சொல்லுவாங்க. நம்ம கூட மேய்ப்பார்ல அவர் ஒரு ஆடு வந்து நம்ம தெனாவட்டு மாதிரியே இருக்கும்ல, அந்த ஆடை காணாண்டாரு. காரணம் ஈத்தள்ளி இருந்தாங்க. அது எங்கே இருக்குன்னா அந்த இருக்குது, குட்டி போட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து ஈத்தள்ளி இருந்தாங்க. அந்த அங்கே நிற்கிது, அந்த தூரத்தில் தெரியுதாங்க. இருங்க வர ஜூம் போட்டு காட்டுறேன். அதா நிற்கிதாங்க. அந்த தாங்க குட்டி ஈண்ட மாதிரியும் தெரியுது. ஏன்னா தலையை வளைச்சி குட்டியை கொஞ்சிற மாதிரி தெரியுது. நேராக அங்கிட்டு போய் பார்ப்போம். அப்படியே இந்த ஆடுகளை சேர்த்து கொண்டு போவோம். முடியா வாங்க முடியா, நம்ம தெனாவட்டு மாதிரியே கொஞ்சம் இருக்கும். ஓ, இந்த ஆடா? நான் அந்த பெரிய ஆடு நினச்சேங்க. அதே மாதிரி தான் இருக்குது. தூரத்துலேருந்து பார்க்க செம்பரி ஆடு எனக்கு இருக்குது. அப்படி அப்படியே அசையாக பார்க்குது. உய், இன்னும் உன்னை காணாண்டு சிபிஐ சிஏஏ எஃப்ஏலாம் தேடிக்கிருக்காங்க வலை வீசி. பாரா குட்டி ஓட்டியா? ஏய் ஆத்து, உன் குட்டியை களவாண்ட போகிற போ. இன்னும் ஒரு கொம்பை காணா, நீ தானா அது? பார்க்குற எல்லாமே முகத்தில் வெள்ளை இருக்க ஒரே மாதிரி குட்டி போட்டுருச்சு. குட்டியை நல்லா சூடான இடத்துல போட்டேன். ஆத்தே உள்ளே கடத்தி போகிறேன். ஆத்தே ஆத்தியோ சுடுதுங்க. ஆத்தாடி ஆத்தா, ஓம்பளை தான் ஓம்பளை என்ன தலையத்தான் ரெண்டாவது தான் தெரில. ஆ பரவாயில்ல பிள்ளை, ஓம்பளை தான். ஓ தங்கம், ஓ வயிறம் தான். ஓஞ்சிரு. என்ன பின்னாடி போகிற? ஏ ஆத்தே, என்ன ஒன்றும் கடிக்கா போப்புதும் பிள்ளை. பால் கொடுக்க வேணாமா? இழைச்சி கிடக்குங்க ஆத்தே. இழைச்சிருச்சுந்தா குட்டி சூடு தாங்க மாட்டேன்னு நல்ல சூட்டில் போட்டுருச்சு. வா வா, அங்கே ஒன்றும் இல்லை, பிள்ளைய கடத்தி போக மாட்டேன். அவர் தண்ணி விட போயிருக்காங்க. உங்கள் குரூப்பெல்லாம் தண்ணி விட போயிருக்காங்க. நீ வாடு குட்டியை போட்டு எங்கே ஒழிச்சு வச்சிருக்க? மழை வர போகுது, பயப்படாமல் இருக்க. வேறு ரொம்ப இழைக்குது வேறு குட்டி. பால் கொடுத்துட்டியா? நடந்து போகுது. ஏன் ஆத்தை கால் முளைச்சிருச்சா? ஏன் ஆத்தை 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 கடத்தி போகிறேன். இங்கிட்டு வா, அங்கே சூடுக்குள்ளே போகாத, இங்கிட்டு வா. உன் குரூப் வந்தால் வந்துக்கிருக்க. இந்த வராங்க தண்ணி விட்டு அப்படியே வராங்க. வா ஓடியா ஓடியா ஓடியா. ம் பிள்ளைய கொஞ்சம் கொஞ்ச நேரம் பால் கொடுத்தா பால் கரெக்டாக இப்போ தான் கொடுக்குது. இழைக்குது வேறு. அவங்கெல்லாம் வந்துக்கிருக்காங்க. நம்ம ஆடுகளை இப்படி மடக்குவோம். நம்ம பசங்க அங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் இங்கே வந்து இந்த கறிக்கட்டில் மேய்றீங்க. காலையில் விட்டு அவங்க மிக்க மாட்டேங்குது. இப்போ முட்டி போட்டு மேய்துங்க. அந்த ஆடை தான் இப்போ இழுத்துக்கு வரணும் போல். நீ மேய்ங்க, எங்கே இல்லை எங்கிட்டும் போயிடாதீங்க, வாங்க. அவங்களும் வந்துட்டாங்க. இந்தா வந்துக்கிருக்காங்க. நான் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கிறியா? நான் போயிட்டு வர்றேன். அவர் வந்துட்டாப்புல. நம்ம பையன் கெடுத்துட்டு அவன் பசங்க அங்கே போயிட்டாங்க. நல்ல வேலை போ. நீ நேற்று வந்து அங்கே குட்டி போட்டிருந்தா நாய் கண்டிப்பாக அங்கே ஏரியாவில் அதிகம். இங்கிட்ட எங்கிட்ட நம்ம கம்மாயில் குட்டி போட்டு உன்னோட தலை விதி, உன் புள்ள அப்படி பிறக்கணும் விதி. வாங்க முடியா, இந்த வந்துட்டாப்புல வரும். கரெக்டாக உங்கள் ஓனர் வந்தோன்னு கத்துற நீ. இவரோட ஆடு கெடா குட்டி போட்டுருங்க. ரெண்டாவது ஈத்து ஓலை. அப்படி போட்ட ஒத்த குட்டி போட்டாலும் நச்சுன்னு அப்படி அழகாக வளர்த்துருக்கணும். ஐயோ பிள்ளைங்க நம்ம பசங்க இங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே வர இங்கிட்ட இங்கிட்டு வராயிரா அப்படியே திருப்புங்கடானே. காலையில் நிற்க மாட்டாங்க. சரி இப்பயா நிற்க மாட்டேங்கிறானா நடந்துக்கிட்டே இருக்காங்க. நான் பண்ண போகிறோம் கரெக்டியே சீமக்காரில் பிடிச்சி கடிச்சிக்கிறீங்க. மழை வரும்னு பார்த்தேன், ஒரு மழை கூட இழுக்கலைங்க.
இதுவும் அப்படியே விட்டு போச்சு. இருக்கிற மேகமெல்லாம் போயிடுச்சு. இந்த கிழக்கு அந்த பக்கம் போயிடுச்சு. இம்புட்டு மழை இருந்துச்சு பயவுள்ள ஒத்த மழை பிடிச்சிருக்க மாட்டேன்றதை விட்டு பிடிச்சி இருக்கிற மேகத்தை. இன்னும் இந்த மலைக்கு அந்த பவர் இல்லை. அந்த அங்கே தேனி ஆண்டி விட்டு பக்கத்தில் அந்த மலை தாங்க பெஸ்ட்டு. எந்த மலையில கடாக்குன்னு பிடிச்சி இழுத்து போடு. அப்படியே அந்த விழுகிறத பார்த்தா அப்படியே அழகாக இருக்குங்க. அந்த கிரா அப்படியே விழுந்தோடனே அந்த கிரா கரெக்டாக கீழே ஏறப்பதிருக்கணும். அந்த மரம் அப்படியே கப்புன்னு அந்த எப்படியோ பிடிச்சி இழுத்துப்படுது. அதுக்கேற்ற மாதிரி கிராவிட்டி டக்குன்னு பிடிச்சி இழுத்துட்டுதா மழை அப்படியே தூரத்துலேருந்து விழுகிறத பார்க்க முடியாது, அழகாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விழுகும். அப்படித்தான் வரும்னு பார்த்தா கடைசியில் புஷ்ஷாக போச்சு. சரி விடு, இன்னைக்கு விட்டது அவ்வளோதான் நினச்சி போக வேண்டியதான். இன்னைக்கு நீ தான் இழுத்துக்கு வர்ற என்னன்னு தெரில. எங்கே இங்கிட்டிருந்து அங்கே கிரிக்கெட் விளாட்ற இடத்துலேருந்து அந்த ஸ்டேடியத்துலேருந்து இழுத்து போய் இந்த கரையை முட்டை வச்ச, திருப்பி அங்கிட்டிருந்து இப்படியே திருப்பி இழுத்துக்கு வந்து நிற்கிற. என்ன கணக்கேன்? நேற்று மேட்ச மாதிரி சோளக்காடு மேட்ச் நினச்சிக்கிறியா? நல்லா ஒவ்வொரு ஒவ்வொரு அடிச்சிங்க இந்த டயத்தில். அதெல்லாம் நினப்பு இல்லை. இன்றைக்கி நம்ம கம்மா தாண்டி உப்பு இருக்குதா டைனஸை ஓ டைனஸே மேயில ரெஸ்டடு கொஞ்ச நேரங்கள் தோட்டத்தை கூட போவோம். அவர் ஒரு பக்கம் அந்த குட்டியை வச்சு அங்கிட்டு சுற்றி இருக்காரு, நம்ம அங்கிட்டு ஒரு பக்கம் கம்மாய் சுற்றி இருக்க. மாற்றி மாற்றி அவர் அங்கிட்டு வராரு, அங்கிட்டு வராரு, மாற்றி மாற்றி போகிறார். என்ன அங்கிட்டு போய் முட்டிட்டு வரையான்றாரு, அவர் அங்கிட்டு வர. ஏன்னா மொத்தம் அந்த புல்லில் மண் ஊற்றிட்டு குனிய மாட்டேங்குது. செம்பரியாடெலாம் ஒரு ஆடு காணோம், எல்லாம் எங்கே போயிட்டாங்க தெரில. நம்ம தான் சுற்றிக்கிட்டே இருக்கோம். சரி நண்பர்களே, மழை வரல, ஒன்றும் வரல. அதனால் நம்ம ஃபோனு சுவிட்ச் ஆஃப் போக போகுது. அதனால் வீடியோ எண்டு கார்டை சீக்கிரம் முடிச்சிடுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் லைக்காக தட்டி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு காணொலி உங்களை நான் சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். பட்டா சி பாய். நீ வாரு என்ன கொலையாக கொள்றாங்க.